நான் ஒரு கதை படித்தேன் காட்டில் இருந்த சிங்கம் என்ன பண்ணுச்சான் நரியை கூப்பிட்டு பசிக்குது சாப்பாடு கொண்டாரு இப்போ சிங்கம் கூட ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுற பழக்கத்துக்கு வந்துடுச்சு சமைச்செல்லாம் தானாக தேடி சாப்பிட்றது கிடையாது ஆர்டர் பண்ணுறது தான் அது நரியை கூப்பிட்டுது பசிக்குது ஒரு சாப்பாடு கொண்டா போ அப்படின்னு இந்த நரியை பார்த்தது எவன் இழிச்ச வாங்க கொண்டு போய் நம்ம கரெக்டாக கிட்ட விடலாம் அப்படின்னு இப்படி இப்படி தேடி பார்த்த போது ஒரு கழுத கிடைச்சது காட்டில் அந்த கழுத கிட்ட போய் பாரு உன்னை பேசணும் பேச்சுவார்த்தைக்கு கழுத இப்போ போலாமா என்னைக்காவது சிங்கம் அதனுடைய சிம்மாசனத்தை விட்டுவிட்டு இந்த கழுதையை அரசராக்குமா ஆகாது இந்த கழுதை நினைச்சது அப்படியா என்ன மகாராஜா ஆக்கிற ஐடியா இருக்காரா அப்படின்னு நரி கூப்பிட்டுதேன்னு போச்சு போன உடனே சிங்கம் வெடுக்குன்னு பாஞ்சது பாருங்க ரெண்டு காது காணும் அது பாஞ்ச வேகத்தில் தச்சம் பொழிச்சோன்னு ஓடிச்சு இந்த கழுது அடிச்சு புரண்டு ஓடிச்சு நிறைய பார்த்து புடிச்சிட்டுவார் நிறைய பின்னாடியே போய் அவசரப்பட்டுட்டிய நான் தப்பிச்சதே பெரிய விஷயம் காது போச்சுன்னு கிரீடம் வைக்கிறதுக்கு வசதியாக காது இருக்கிறது இடைஞ்சலா இருக்கேன்னு எடுத்தார் இந்த காது இருந்தால் கிரீடம் வைக்க முடியாதுன்னு தான் மகாராஜா எடுத்தார் நீ அவசரப்பட்டு தப்பாக புரிஞ்சுக்கிட்ட புரியுதா உனக்கு ராஜா ஆக்கணும்னா கிரீடம் வைக்கணும் இல்லை இந்த காது இருந்தால் இடஞ்சல் இல்லையா அதை எடுத்தாரு புத்தி இல்லாமல் நீ போய் ஓடியாந்துட்டியே அப்படியா உன்னை மறுபடியும் கூட்டு வர சொன்னார் அப்படி போச்சு கழுது மறுபடியும் பாஞ்சது பாருங்க கழுத திரும்பி ஓடிச்சு வால் மாட்டிக்கிச்சு வால் அருந்துருச்சு ஓடிய போச்சு கழுது மறுபடியும் நிறைய போய் சொல்லுச்சு உன்னை புத்தியை திருத்த முடியாது இல்லை வாழை சாப்பிட்டுடுச்சு பிடுங்கிருச்சு என்னை கொண்டுடுமோன்னு பயமாக இருந்தது நீ சிம்மாசனத்தில் கம்ஃபர்டபுளாக உட்காரணும் இல்லையா அதுக்கு வால் இடைஞ்சலாக இருக்கும்னு தான் வால் ஆப்ரேட் பண்ணி எடுத்துருக்கிறாரு உனக்கு ரொம்ப அவசரம் இப்போ நான் சொல்கிறது நீங்கள் புரிஞ்சுக்கணும் ஒவ்வொரு எலெக்ஷனும் இதுதான் ஒவ்வொரு எலெக்ஷனும் இதே தான் ஒரு ஆபரேஷன் தான் மக்களை பெருமைப்படுத்துவதற்கான முயற்சி நம்புங்க கழுதை சொல்லிச்சு எனக்கு வால் காணுமே வால் போயிடுச்சேன் அதான் உனக்கு சௌரியமா சிம்மாசனத்தில் உட்கார முடியும் ஒரு மாதிரி ஒரு அறிவு கட்ட கழுதை ஏன் வேக வேகமாக உடையாரு நம்பு மகாராஜாவை நம்பு புரட்டுவா அப்படின்னு உடனே என்ன பண்ணிச்சு மறுபடியும் கழுத வந்தது பாருங்க ஒரே அடி சிங்கம் கழுத செத்த உடனே அதை நிறைய பார்த்து சொல்லிச்சு ஓ இதை கரெக்டாக தோலெல்லாம் எடுத்துட்டு நான் சாப்பிட்ற மாதிரி குடல் ஈரல் ஹார்ட்டு மூளை சாப்பிட்ற மாதிரி எடுத்துட்டு வா அப்படின்னு நரி எல்லாத்தையும் உரிச்சிட்டு மூளையை தின்னுடுச்சு வெரி சாஃப்ட் டிஷ்ஷு நிறைய சாப்பிட்டுடுச்சு குடல் ஈரல் நெஞ்சு எல்லாம் கொண்டாந்து சிங்கத்துக்கு கொடுத்தது சிங்கம் பசியில் சாப்பிட்டுட்டு மூளைன்னு கழுதைக்கு மூளை இருந்தால் அது மூணாவது தடவை வந்திருக்குமா எங்க முதல் தடவை காதை போன உடனே புத்தி வந்திருக்கணும் வாலை எடுத்த உடனேயாவது உங்களுக்கு புத்தி வந்திருக்கணும் எதுக்கு கைதைக்கு எப்போ வரலியோ அப்பவே அதுக்கு மூளை இல்லைன்னு உங்களுக்கு தெரியலையா மகாராஜா அதான் மூளை இல்லைன்னுச்சு சிங்கமும் நம்புச்சு இதுக்கப்புறம் நான் இதை விளக்கமா சொல்லணுமா போ ஓட்டு போடுங்க உங்க சௌரியப்படி போய் ஓட்டு போடுங்க போங்க யாரு வேண்டாம்